இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் உலகத்தையே அச்சத்தில் ஆழ்த்திய டைட்டானிக் கப்பலை சுற்றி நடக்கிற சில மர்மமான விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். Hello viewers, welcome back to MaazZ Tamil View. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி இங்கிலாந்திலிருந்து நியூயார்க்கு போன டைட்டானிக் அதோட பயணத்தில் அஞ்சாவது நாளுக்கே அது கடல்ல மூழ்கிச்சு. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கேயே உயிரிழந்தாங்க. ஆனால் கதை இதோட முடியல. அது மூழ்கி சில வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல கடல் ஆய்வாளர்கள் கப்பலை கடல் அடியில கண்டுபிடிச்சாங்க. ஆனா அவங்க சொல்றது போல இந்த இடம் எப்பயும் போல சகஜமா இருக்கல. சில நேரங்களில் கப்பலே காணாம போயிடுது. சில பாகங்கள் இடது பக்கமும் வலது பக்கமும் மாறி இருக்கிறது போல தெரிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்துல கப்பலோட என்ஜின்கள் இருந்து வரும் ஓசைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அங்கே எந்த விதமான உயிரும் கண்டுபிடிக்கப்படலை. அதே போல தான் இன்னொரு தடவை ஆய்வுக்காக சென்றிருந்த போது ஒரே நேரத்துல எல்லாருக்கும் தலைவலி, மயக்கம், சுவாச பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் வெறும் குரலொலி போல கப்பலிருந்து ஏதோ ஒரு ஒலி கேட்பதாகவும் அவங்க எல்லாம் கூறினாங்க. சிலர் இந்த கப்பல்ல இன்னும் ஆத்மாக்கள் இருக்குன்னு நம்புறாங்க. அவங்க இன்னும் வெளியே வரவே இல்லைன்னு சொல்லுறாங்க. ஏற்கனவே பல ஆய்வாளர்கள் இந்த இடத்த லெவியத்தன் ஜோன்னு சொல்றாங்க. லெவியத்தன் என்பது ஒரு பழங்காலத்து கடல்ல வாழ ஒரு அரக்கன், பெரிய பாம்பு இல்லைன்னா கடல் மிருகம் போல அது தெரியும்னு சொல்றாங்க. இது கடல்ல ஆழத்திலிருந்து சக்தியை உறிஞ்சுறதாகவும் சொல்லப்படுது. டைட்டானிக்கை சுற்றி நடக்கிற இந்த மர்ம நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் காரணம் இதுன்னு சிலர் நம்புறாங்க. ஒரு நாள் டைட்டானிக் கப்பலை ஆராய்ச்சி செய்யறதுக்காக போன ஆய்வாளர்கள் டைட்டானிக் அடியில ஒரு புதிய உயிரினத்தை கண்டதாகவும் சொல்றாங்க. இது ஒரு வகை க்ளோன் வோம் போல தெரிஞ்சிச்சாம். இது எப்படி ஆழ்கடல் அழுத்தத்துல வாழக்கூடும்? இது உண்மையிலே பூமியில உள்ள உயிரா இல்ல வெளியிலிருந்து வந்ததான்னு கூட ஆராய்ச்சியாளர்கள் யோசிக்கிறாங்க. இது மட்டும்தான் அந்த கப்பலை சுத்தி நடக்கிற மர்மமான விஷயங்கள்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, இதையும் மீறி நிறைய நடக்குது. இந்த மர்மங்களுக்கு பின்னாளிக்கிறது லெவியத்தனா இருந்தா ஏன் கடலுக்கு சென்ற ஆராய்ச்சியாளர்கள் யாருமே லெவியத்தனை காணலை? நீங்க என்ன இதை பத்தி யோசிக்கிறீங்க? இந்த எல்லா சம்பவங்களும் உங்களுக்கு என்னென்னு தோண வைக்குது? இது உண்மையான விஞ்ஞான விளக்கமா இல்லை அமானுஷ சக்தியா? கமெண்ட்ஸில் உங்கள் தாட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.